Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. ஸோ இன்னைக்கு வந்து captain vijayakanth அவர்கள் இறந்து கரெக்டாக ஒரு வருஷம் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். இன்னைக்கு அவரை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், அவரை பற்றின விஷயங்கள் பேசலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு. அண்ட் vijayakanth அவர்கள் அப்படின்ற போது எடுத்துக்கிட்டோம்னா டக்குன்னு எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது மதுரை தான். ஸோ மதுரையிலேருந்து வந்த ஒரு மனிதர் நூல் மாணிக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து பிறந்தது வந்து தெலுங்கு பேசக்கூடிய ஒரு குடும்பமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவர் வந்து தமிழை தவிர்த்து வேற எந்த மொழிகள்லையும் அவர் வந்து நடிக்கவே இல்லை. தமிழில் மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஸ்டெபர்னாக நின்ன ஒரு நபர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருடைய நடிப்பு அப்படின்றது வந்து கெரியர் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா அவர் ரஜினிகாந்தோடைய ஃபேனாக இருந்திருக்கிறாரு. அண்ட் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஈர்ப்புனால தான் கூட இந்த தமிழ் சினிமாவுக்கு வரும்போது பின்னாடி அந்த காந்த் அப்படின்ற ஸ்டைலை வந்து அவர் பேரோட ஆட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர் மன்றத்திலையும் உறுப்பினராக இருந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால மதுரைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஏதாவது ஷூட்டுக்கு போறாருன்னா கண்டிப்பாக இவர் அந்த இடத்துல இருப்பார். இவர் தான் எல்லாரையும் வந்து விலக்கி விட்டெல்லாம் அவர் நிற்க வைக்கிறதெல்லாம் பண்ணுவார், ரசிகர்கள் கூட்டம் சேராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மதுரையில் அவங்க நல்லாவே ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலியாக இருக்கிறாங்க. மில்லில் அவரே சேர்ந்து அவங்களோட எல்லாரோடையும், அதாவது வேறுபாடு பார்க்காம எல்லாரோடையும் சேர்ந்து அவரும் உழைச்சு அப்படி தான் பண்ணியிருக்கிறாரு. அது பழைய வீடியோக்கள் அவரது வந்து நிறைய பகிர்ந்துகிட்டு இருக்கும்போதே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் அவர் வந்து எந்த அளவுக்கு கூட இருக்கக்கூடியவங்களோட க்ளோஸாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் 1952 பிறந்தவர் மதுரையில். விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை அப்படி ஆரம்பித்து அதுக்கப்புறமா சினிமாவில் வந்து சினிமாலேயும் ஆரம்பத்தில் அவருக்கு அந்த அளவுக்கான ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு எஸ்ஏசி அவர்களை சொல்லலாம். ஏன்னா அவருடைய அந்த புரட்சிகரமான படத்தில் நடிக்க ஆரம்பித்து அவருடைய உண்மையான விஷயமும் உண்மையிலே இன் ரியலும் வந்து அவர் உழைப்பாளிகளுக்காகவே கூடவே நிற்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ஸோ அதனாலே அந்த கருத்துக்களை கரெக்டாக அவரால் உள்வாங்கி வெளிப்படுத்தவும் முடிஞ்சது. அப்படி அவருடைய நடிப்பு திறமையை வந்து இடிமுழக்கம் அப்படின்ற படத்து மூலயமாவும் காட்டி அதுக்கப்புறமா தொடர்ச்சி அவருடைய வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருந்தார். பட் ஸ்டில் அதை தாண்டி ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து கரெக்டாக நிற்கிறதுக்கு முடியாமல் அடுத்தடுத்த படங்கள் கைவசம் இல்லாத போது ரஜினி அவங்களுடைய முரட்டுக்கால படத்தில் இவருக்கு வில்லனாக வந்து ரோல் வந்து கிடச்சிருக்குது. அட்வான்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இவரும் ஓகே வில்லன் ஹீரோ அப்படின்ற பற்றிலாம் யோசிக்காம இப்போதைக்கு எனக்கு வந்து படத்தில் நான் நடிச்சிட்டு இருக்கணும், ஸோ அதுக்கு எந்த ரோலாக இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டார். பட் ஸ்டில் அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணும்போது, நான் வந்து உன்னை ஒரு ஹீரோவாக பார்க்குறேன், நீ தேவையில்லாமல் எதுக்குடாப்பா வில்லனில் போய் செட் இதுவாக பார்க்குற அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களும் அவருடைய கெரியரை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, வில்லனை நடிச்சுட்டு அப்புறம் வில்லன் மட்டும் தான் கிடச்சிட்டு இருக்கோம், அவருடைய நடிப்பு வந்து நல்லா வந்துட்டு இருக்குது, அவர் ஹீரோவாக போய் வேற லெவலுக்கு போக வேண்டியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ரஜினியும் சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து ரெண்டு பேரும் இன்பிட்வீனில் இருந்தவங்க அவர் வந்து விஜயகாந்தோட நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரஜினி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரியும், அண்டு விஜயகாந்த் கிட்ட ரஜினி இப்படிலாம் பண்ணிட்டாரு பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவங்களுக்குள்ள ஏதோ மனஸ்தாபம் இருக்கிற மாதிரிலாம் இருந்தாலும் அப்புறமா பிற்காலத்தில் ரஜினி இந்த பாயிண்ட்ல தான் சொன்னாருன்றதை அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. அண்ட் அவங்களுடைய நட்புன்றதும் ஒரு ரொம்ப அழகான நட்பு, அது வந்து நம்ம அப்புறமாவும் பார்த்துருக்குறோம். ஸோ அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இது அவருடைய நடிப்பு திறமையை காட்டி அவர் ஒரு ஒரு படங்கள்லையும் அவருடைய வியாபார ரீதியாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருந்தார். விஜயகாந்த் படமா கண்டிப்பாக வந்து எல்லா தேட்டர்லேயும் போடலாம். எல்லா தேட்டர் மீன்ஸ் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் சென்டர்ஸ்ன்ட்டு இருக்கும். இப்போ இருக்கிற மாதிரியெல்லாம் இந்த தியேட்டரில் வந்ததுன்னா உடனே பக்கத்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்களாம் கிடையாது. ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி முக்கியமாக சிட்டிலேயும் எந்த அளவுக்கு ஓடுதோ அதே விட அதிகமாகவே வந்து அவுட்டரில் இருக்கக்கூடிய மஃப்சல் அப்படி சொல்லக்கூடிய அந்த மாதிரி கிராமங்களையும் அவருடைய படங்களை கொண்டாட ஆரம்பித்தாங்க. அங்கே தான் அதிகப்படியாகவும் கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வெற்றியை தொடர்ந்து தான் புரட்சி கலைஞர்ன்ற டைட்டில் வந்து அவருக்கு கூலிக்காரன்ற படத்துல ராஜசேகர் டைரக்டர் வந்து கொடுத்திருந்தாரு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி புரட்சி கலைஞர்ன்றது அவர் தொடர்ந்து அந்த மாதிரியான புரட்சி கருத்துக்களை வந்து அவருடைய படங்களை கொடுத்துட்டு இருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே கூப்பிடக்கூடிய அந்த captain அப்படின்ற டைட்டில் வந்து அவருடைய 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்துல தான் அவருக்கு வந்து கிடைச்சது. யூஸ்வலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல் யாரா வேணா இருக்கும்போது அவங்களுடைய மைல்ஸ்டோன் படங்கள் சொல்லக்கூடிய இந்த 100வது படமாக இருக்கட்டும் இல்லை 50வது படமாக அது வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கொஞ்சம் சரிவு கொடுக்குற விதமாக தான் இருக்கும் வியாபார ரீதியாக. பட் ஆனால் இவருக்கு வந்து இன்னும் அதிகப்படியான வியாபாரம் வந்து கொடுத்த படமாக இந்த கேப்டன் பிரபாகரன் வந்து இருந்தது. அண்ட் அதனுடைய தொடர்ச்சியாக அவர் வந்து இன்னும் பல படங்களில் and double action, triple action அவர் டைரக்டும் பண்ணியிருக்கிறாரு விருதகிரின்ற படத்தை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 150வது திரைப்படமாக அவருடைய அரசாங்கம் படம் வந்து இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா ஆல்மோஸ்ட் 153 or 154 படங்கள் வந்து நடிச்சிருக்கிறாரு. அண்டு ஒரே ஒரு படத்தில் கூட இவர் வந்து ஒரு அதாவது ஹீரோ கேட்டகிரியிலேருந்து இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு அடுத்தபடியாக சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுவாங்க, அப்பா கேரக்டர் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ஒரு பெரிய ஸ்டார். இப்போ சிவாஜி கணேசன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக அப்படி கலக்கிக்கிட்டு இருந்தவர். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா படையப்பால் அப்பா கேரக்டர் இந்த மாதிரிலாம் நிறையவே பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இவர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு கடைசி படம் வரைக்கும் ஒரு ஹீரோவாக மட்டும்தான் நடிச்சிருந்தார். ஸோ அதுவே வந்து ஹீரோக்கு அடுத்தபடியாக அவர் வந்து நடிக்கலை. Full and full hero guest appearance அப்படிலாம் பண்ணியிருக்கிறாரு. மற்றபடி அவர் வந்து ஹீரோவாக மட்டும்தான் அவர் வந்து அவர் கடைசி படம் வரைக்கும் நடிச்சிருக்கிறாரு. ஸோ 2005 அவர் வந்து அது வரைக்கும் வந்து டிஎம்கேவோட கட்சியில் இருந்தவர். அவ்வளவு பிடிக்கும் அவருக்கு வந்து கலைஞரை வந்து. அதை தாண்டி எம்ஜிஆர் அவர்களையும் வந்து ஒரு அந்த நடிப்பு திறமை அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காகவே பிடிக்கும். அவருடைய அந்த அதே போல் கம்பு சுத்துறது எல்லாமே வந்து எம்ஜிஆர் அவர்களை பார்த்து கற்றுக்கிட்டது. அண்ட் இன்னும் கேட்டால் எல்லாரும் இன்னொரு பக்கம் வந்து கருப்பு எம்ஜிஆர்னு தான் கூப்பிடுவாங்களே. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களை எந்த அளவுக்கு வள்ளல் குணத்துக்கு வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்களோ அதே போல் எல்லா விதத்துலேயும் இவர் வந்து இவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. பாரபட்சம் பார்க்காம அவர்கிட்ட இருக்குது இல்லைன்றதை தாண்டி எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவராக தான் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் captain vijayakanth அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி அவருடைய திமுகலேருந்து தனித்து வெளியில வந்து தனியாக ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சாரு. அது முக்கியமாக மாபெரும் ஒரு ரெண்டு என்ன சொல்றது அரசியல்லையே வந்து எல்லாரையும் ஆட்டி படைக்கக்கூடிய ரெண்டு பேர் முக்கியமான நபர்கள் இருக்கும்போது, இந்த பக்கம் கருணாநிதி அவர்கள், இந்த பக்கம் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே அவர் வந்து கட்சியை ஆரம்பித்த பெருமை அவரை தான் சேரும். அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு பில்லர்ஸை வந்து மோதர் போறோன்றது தெரிஞ்சு கட்சியை ஆரம்பிக்கிறதுன்றது இருக்கு பார்த்தீங்களா. 2005 அவர் வந்து அவருடைய சொந்த கட்சியா இப்ப இருக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சொல்லிட்டு கட்சியை தனியா மதுரையில ஆரம்பிச்சாரு. 2006 எலெக்ஷன்ல நின்னாரு. ஸோ அவருடைய முதல் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவருக்கு கிடைச்ச முதல் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அந்த வாட்டி அவர் மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்தார். 2006 விருதாச்சலத்துல நின்று சட்டசபைக்கு போயிருந்தார். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஓட்டிங் பர்சன்டேஜ், ஒரு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டிங் பர்சன்டேஜ் அது முதல் தடவை அவர் நிற்கும் போதே அவருக்கு வந்துட்டு ரொம்ப பயங்கரமான ஒரு வரவேற்பு அவருக்கு கிடைச்சிருந்தது. 10% மேலே அவருக்கு வந்து, அதாவது 10.5 10.6 அந்த சதவீதத்தில் அவருக்கு வந்து ஓட்டு வங்கி வந்து கிடைச்சிருந்தது. அதை வந்து மக்கள் அந்த அளவுக்கு அவரை வந்து வரவேற்று அவரை வந்து ஓகே அவர்கிட்ட பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவருடைய சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க. அவர் ஆரம்ப கட்டத்துல இருந்து மக்களோட மக்களா இதை வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து சினிமால தூக்கம் இல்லாமலாம் நடிக்கக்கூடிய ஒரு நபர். யாரையும் போய் அவர் ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்காகலாம் போயிட்டு இன்னொருத்தவங்களை எழுப்பி அவங்க படுத்துட்டு இருக்கிறவங்களை தள்ளி விட்டுலாம் பண்றது கிடையாது. எங்க இருக்குதோ அந்த இடத்துல வந்து அப்படியே படுத்துப்பாராம். அண்ட் அவருக்கு வந்து பேக் டு பேக் ஷூட் இருக்கும்போது கூட யாரும் என்னால் நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்து மோஸ்ட்லி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல உட்காந்துட்டு தான் இருப்பாராம். ஸ்டூலில் அண்ட் அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ரிஸ்கி ஷாட் இருந்தாலும் அவர் ஓனாக ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய, டூப்லாம் வச்சு பண்ணாமல், அவங்களும் மனுஷன் தானே, அந்த சக மனுஷனுக்கு என்னால் எதுக்கு அவருக்கு பாதிப்பு வரணும், அதை நானே பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு தைரியமாக பண்ணக்கூடிய ஒரு நபர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல எனக்கு என்ன சாப்பாடு கிடைக்குதோ அதே சாப்பாடு சுற்றி இருக்கிறவங்க வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பட ப்ரொடக்ஷன் அப்படின்னாலே ஊழியர்கள், அதாவது லைட் மேன்ல இருந்து எல்லாருமே அந்த சினிமா செட்டே வந்து அவ்வளோ கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா இதில் ஹீரோ ஹீரோயின்ட்டு கிடையாது, அதுலேருந்து ஒரு கடைசியாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் பாய் வரைக்குமே ஒரே சாப்பாடு தான் அன்னைக்கு எல்லாரும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஜூஸ் கிடைக்குதா, அவங்களுக்கும் ஜூஸ் தான். இவருக்கு காஃபினா அவங்களுக்கும் காஃபி, இவங்களுக்கு பிரியாணினா அவங்களுக்கும் பிரியாணின்னு சொல்லிட்டு சமமாக எல்லாருக்கும் வந்து ட்ரீட் பண்ணாரு. இதை வந்து இப்போ வரைக்கும் சினிமா துறையில அவருக்கு அடுத்து ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரியான ஒரு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னு சொல்லலாம். அவரை போல ஓகே எங்களுக்கு இந்த சாப்பாடுனா அவங்களுக்கும் அதே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே இதனால எக்ஸ்ட்ராலாம் காசு ஆகும் அப்படின்னு சொல்லும்போது கூட ப்ரொடியூசர் கிட்ட, ஐ மீன் ப்ரொடியூசர் சொல்லும்போது ஓகே பரவாயில்ல என்னுடைய சம்பளத்துலேருந்து அதை எடுத்துக்கோங்க. யாருக்கு அந்த மனசு வரும், தான் சம்பளத்துல ஏன் அதை எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டு போங்க அப்படின்னு கூட சொல்லாம ஏன் சம்பளத்துல இருந்து அது என்ன ஆகுதோ அதை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தொடர்ச்சியா யாரெல்லாம் அவர்கிட்ட வந்து புக் பண்ண வராங்களோ அவங்க கிட்ட இந்த டிமாண்டை வச்சு இதுக்கான செலவையும் இதுல இருந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இன்னொரு ஒரு இது வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு ஷூட்டிங்கெல்லாம் போறாங்கன்னும் போது நடிகைகள் இப்பெல்லாம் கேரவன்லாம் இருக்குது, அப்போ அந்த காலகட்டத்திலாம் அந்த அளவுக்குலாம் கேரவன் கிடையாது. நடிகைகளை யாராவது வந்து கிண்டல் பண்றாங்க கேலி பண்றாங்கன்னும் போது படத்துல மட்டும் அவர் வந்து தட்டி கேட்கக்கூடிய ஆளா இல்லாம நிஜத்துலேயும் யாராவது எதை தப்புனாங்கன்னா இறங்கி அதை வந்து தட்டி கேட்கக்கூடிய நபரா இருந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். ஏன் அதுக்கு வந்து நடிகர் திலகம் அவர் இறந்த போது கூட எப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருந்தது, அந்த கூட்டத்தில் அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரு, அப்போ வந்து சங்க தலைவராக இருக்கிறாரு, நடிகர் சங்க தலைவர். அதை பற்றி எல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இறங்கி எல்லா பக்கமும் தட்டி விட்டு போங்க வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு செயலை வந்து அவர் பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான கடன்ல இருந்தது தென்னிந்திய நடிகர் சங்கம். அதை இவர் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா தலைவரானதுக்கு அப்புறமா மாபெரும் ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரஜினி, கமல் அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் எல்லா இடத்துலையும் அவங்கள வச்சு ப்ரோக்ராம் பண்ணி நடிகர்களே வச்சு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து இதில் வந்த காசை வச்சு தான் அந்த கடனெல்லாம் கட்டி எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு, கடனை க்ளோஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் எக்ஸஸாகவும் வச்சுட்டு போயிருந்தாரு அப்படின்றது பல பேர் சொல்லியிருக்காங்க. ஏன் அதுக்காக அவங்க வந்து எங்கெங்கெல்லாம் போனாங்களோ அங்கே சாப்பாடு கிடைக்கலன்னும் போது கூட வண்டியை ட்ரெயினையே நிறுத்திட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்த கதையெல்லாம் கூட கேட்டிருக்கிறோம். மனுஷனா இப்படியா இருப்பாங்க அப்படின்ட்டுலாம். அவருக்கு இத்தனைக்கும் கையில் பர்ஸ் இல்லை, ஃபோன் இல்லை, தண்ணி இல்லை, அதை பற்றி யோசிக்காம ட்ரெயினில் டப்பால் ஏறி அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி இவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு தான் போகணுன்ற மாதிரி நின்று இருக்கிறாருன்னா ஓகே அவங்க சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னா என்ன, நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு தான் நினச்சிட்டு எல்லாரும் போவாங்க. அப்படி இல்லாமல் நான் தலைவராக இருந்திருக்கிறேன், என்னை நம்பி வந்திருக்கிறாங்க, அவங்கள எப்படி நான் இப்படி விடுறதுன்றதுக்காக எடுத்துக்கிட்ட முயற்சி எல்லா விதமானதாக இருக்கட்டும், அவங்களுடைய சங்கத்துக்காக மட்டும் இல்லாமல் அப்போ நடந்த தேசிய பேரிடராக இருக்கட்டும், மாநிலத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நடிகர்கள் எல்லாரையும் கூட்டு சேர்த்து அவங்க கிட்ட இருந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்தி அதுல இருந்து வரக்கூடிய காசை வந்து அது கார்கிலா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஈவன் ஏதாவது ப்ரொட்டஸ்ட் பண்ணனாலும் எல்லாரையும் சேர்த்து வச்சு நம்மளுடைய எதிர்ப்பை நடிகர்கள் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகாம நம்மளுடைய எதிர்ப்பை சொசைட்டியில் இருக்கிறவங்களோட சேர்ந்து நம்மளும் காட்டணுன்றதுக்காகலாம் குரல் கொடுத்தவர் தான் captain vijayakanth அவர்கள். சினிமா துறையில் இவ்வளோ சாதனையை படைச்சிட்டு அப்படியே இந்த பக்கம் பாலிடிக்ஸில் 2005 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு கட்சியை ஆரம்பிச்சு அதுலேயும் பெரிய அளவில் சாதிச்சு, பெரிய அளவில் சாதிச்சுன்னா அந்த 10.25 அப்படி ஓட்டுன்றதே வந்து பெரிய சாதனை தான். அது ஆரம்பித்த ஒரு முதல் தேர்தலையே வந்து கிடைக்கிறதுன்றதெல்லாம் வந்து அவரால் மட்டும்தான் சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல விதமான அவருக்கு வந்து போராட்டங்கள், அவருடைய வீடாக இருக்கட்டும், ரைடு வந்தது, அது இல்லாமல் அவருடைய மண்டபம் கல்யாண மண்டபத்துக்கு வந்து இடிச்சது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அதை தாண்டி அவர் வந்து நின்னார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சியை ஆரம்பிச்சு விருதாச்சலத்துல ஜெயிச்சு உள்ள போய் சட்டசபையில நின்னது மட்டும் இல்லாமல் அடுத்த எலெக்ஷன்லயே அப்படிப்பட்ட அவங்களுடைய ரிஷி வண்டியில வந்துட்டு அவர் வந்து நின்னாரு. அதை தாண்டி அவங்க கட்சியினுடைய மற்றவங்களும் வந்து ஜெயிச்சதுனால எதிர்கட்சி தலைவராக 2011 அவரால் உட்கார முடிஞ்சதுன்னா எம்ஜிஆருக்கு இருந்த மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ்ல இருந்த அவருக்கு இருந்த ஆதரவு கண்டிப்பா விஜயகாந்த் அவர்களுக்கும் கிடைச்சிருந்தா சொல்லி ஆகணும். மக்கள் அந்த அளவுக்கு அவரை ஏற்றுக்கிட்டு அவரை வந்து கொண்டாடினாங்க. ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்த்தாங்க கண்டிப்பா இவர் வந்து சிஎம்மா உட்காருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு சில உடல் ரீதியான அவருக்கு இருந்த பிரச்சனைகள்னால அவருக்கு அடுத்தடுத்து உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு அப்புறமா அது அப்படியே அவருடைய ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. இப்போ வரைக்கும் எல்லாரும் சொல்றது அவருடைய கட்சி ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி, எங்கே அவருடைய ஆஃபீஸில் போனாலும் சரி, பசியோட போனோம்னா கண்டிப்பாக வெளியில் வரும்போது அதாவது பசி இருக்குது அப்படின்போது தைரியமாக அந்த இடத்துக்கு போகலாம், கண்டிப்பாக அங்கே போனால் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவருக்காகவே. ஸோ அது மட்டும் இல்லாமல் பல டைரக்டர்ஸ் சினிமாவுக்கு வந்துட்டு எக்கச்சக்கமான புதுமுக டைரக்டர்ஸ் வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. யாருமே வந்து அந்த அளவுக்கு தைரியமாலாம் வந்து ஒரு படத்தை வந்து புதுசாக வந்திருக்கவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் அதை பற்றிலாம் யோசிக்காம ஓகே கதை நல்லா இருக்குதா பண்ணட்டும், அவங்களுக்கு ஒரு வியாபார ரீதியாக அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து முன்னேற்றி விடுவோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எல்லாருமே சொன்னது கிட்டத்தட்ட ஒரு 20-30க்கும் மேற்பட்ட புது டைரக்டர்ஸ் வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. யாருமே வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஓகே இவங்களுக்காக பண்ற இதுல என்ன இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அசால்ட் பண்ணிட்டு அவருக்கு டைம் ஸ்கெடியூல் கம்மியா இருக்குதுன்னா கூட அவருடைய ரெஸ்ட் டைமை கம்மி பண்ணி நடிச்சு கொடுத்துட்டு போறது. அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கனாலும் அதுக்கெல்லாம் நோனே சொல்லாம மற்ற அந்த பிரேக் டைம்ல இவர் சாப்பிடாம இருந்ததுலாம் கூட அந்த கெஸ்ட் அப்பியரன்ஸ்க்கு வரக்கூடிய காட்சிகள்லாம் வந்து நடிச்சு கொடுத்துருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் எல்லாராலையும் முடியாதுங்க. அதனாலதான் இவர் வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் கூட அவரால் பேச முடியலன்ற தருணத்துல கூட அவருடைய அன்பை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஒருத்தவங்களை பிடிக்கிறதுலையும் பார்க்கறதுலையும் அதுல வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. அப்படிதான் ரஜினிகாந்த் அவர்கள் உடம்பு சரியில்லாத போது போய் பார்க்கும்போது கூட அவர் ஆற தழுவி அவருக்கு ரெண்டு பேரும் அந்த முத்தம் கொடுத்துக்கிட்ட காட்சியெல்லாம் மறக்க முடியாத ஒரு காட்சி. ஸோ இப்போ இவரை பத்தி நிறைய நம்ம பேசிட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம். இந்த ஒரு வருடத்துல அவர் இறந்ததுக்கு அப்புறமா vijayakanth அவர்கள் பேரை சொல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து தொடர்ச்சியா நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம். vijayakanth அவர்களை பத்தி பேசினா கண்டிப்பா வந்து மக்கள் பார்ப்பாங்கன்றதுக்காகவே தொடர்ச்சியா ஒவ்வொரு யூடியூபர்ஸுமே வந்து அவரை பத்தி பேசி போட்டுட்டு இருக்கிறது தான் இருக்குது. இப்போ கூட அவருடைய வள்ளல் குணத்தை அவர் காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வியூஸ் போகணுமா உடனே vijayakanth அவர்களை பத்தி பேசுறோங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பேச்சே வந்து யூடியூபர்ஸ்குள்ள இருக்குது. ஸோ அவ்வளோ ஒரு இருக்கும் போதும் சரி இல்லாத போதும் அவருடைய வள்ளல் குணம் தொடர்ச்சியா இருந்துகிட்டே தான் இருக்குது. vijayakanth அவர்கள் வந்து பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கிற மாதிரி வெற்றி படத்துல ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா என்ட்ரானவர் தான் விஜய் அவர்கள். அதுக்கப்புறமா அவருக்கு ஹீரோவானதுக்கப்புறமா படம் வந்து பெரிய அளவில் போகலை அப்படின்னதுக்கு அப்புறமா உடனே ஓகே செந்தூர பாண்டியன்ற படத்துக்கு நடிச்சு தரேன்ற மாதிரிலாம் நடிச்சு கொடுத்து அவருடைய டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணியிருக்கிறாரு. இது வந்து விஜய்க்கு மட்டும் இல்லாமல் சூர்யாவுக்கும் பெரிய அண்ணான்ற படத்துல வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல பேருக்கு பல கதாநாயகர்கள் இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம பெரிய அளவில் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்குலாம் அவர் ஏதாவது ஒரு ரீதியாக அவருக்கு வந்து ஒரு பெரிய லைஃப் வந்து கொடுத்தவராக தான் vijayakanth அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ நடிகர்கள் மட்டும் இல்லாமல் டைரக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் மியூசிக் டைரக்டர்ஸ்ல இருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர், அதாவது ஒரு படத்தினுடைய ப்ரொடியூசராலாம் மாற்றி விட்டுருக்கிறாரு. ஸோ இந்த புகழ் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு நபர்னா அது captain vijayakanth அவர்கள் தான். ஸோ அவருக்கு தமிழ் மேல இருந்த பற்றும் சரி, அண்ட் அதே போல் அவர் பசங்களுக்கும் வந்து ரொம்ப புரட்சிகரமான பேர். அவருடைய கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற படத்தில் நடித்த வெற்றியை தாண்டி அவருக்கு பிரபாகரன் அவருக்கு மேலேயும் வந்து இவருக்கு இருந்த ஈடுபாடுனால தான் பிரபாகரன்ற பேர் அவருடைய மகனுக்கு வச்சாரு. இன்னொரு பையனுக்கு சண்முக பாண்டியன்னு சொல்லி வச்சதுக்கும் அவருடைய படங்கள்ல வந்த அந்த கேரக்டர் ப்ளஸ் அவருக்கு ரொம்ப வந்து மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பேராக தான் சண்முக பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக அவங்க இருக்கணுன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ அவர் நம்மளோட ஒரு உடலா இங்கே நம்மளோட இல்லைனா கூட அவரை பற்றி நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அவர் கண்டிப்பாக வாழ்ந்துட்டு இருப்பாரு நம்மளோட. அவரை பற்றி பேசுறது கண்டிப்பாக நிற்கவே நிற்காது. இந்த ஜென்ரேஷனில் அடுத்து வர ஜென்ரேஷன் எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் எப்படி நம்ம வந்து எம்ஜிஆர் அவர்களை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறோமோ அதே போல் vijayakanth அவர்களை பற்றியும் நம்ம வந்து தொடர்ச்சியாக பேசுவோம். ஏன்னா இந்த ஒரு வீடியோ அவரை பற்றி பேசுறதுக்கு பத்தாது. அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து நல்ல செயல்களை வந்து பொதுமக்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் அவருடைய இறுதி அந்த ஊர்வலம் இருக்குது பார்த்தீங்களா, லட்சக்கணக்கான மக்கள் வந்ததுக்கு முக்கியமான காரணம் அது ஒன்றே ஒன்று தான் சொல்லி ஆகணும். ஸோ இப்போவும் தொடர்ச்சியாக அவருடைய படங்கள் மூலயமாவும் சரி, அவர் பேசின கருத்துக்கள் மூலயமாவும் நம்ம வந்து கேட்டுட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ விஜயகாந்த் அவர்கள் எங்கேயும் போகலை, நம்மக்குள்ளே தான் இருக்கிறாரு, நம்மளோட தான் இருக்கிறாரு. அண்டு இதை தாண்டி அரசியல் ரீதியாக அவருடைய கட்சியை வந்து ஒரு நிலைமைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி கொண்டு போய், ஆனால் அந்த அரசியலில் அவர் வந்து வெற்றிக்கு கொண்டு போயிருக்க வேண்டியவர் ஏதோ ஒரு காரணத்தினால அவரால் அந்த பெரிய இடத்த அடைய முடியாமையே அந்த மிடிலே நின்றுட்டாரு. அதுவும் வந்து மக்களாகிய நம்மளுடைய செயல்தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இருந்தாலும் தொடர்ச்சியாக விஜயகாந்த் அவர்களை வந்து கொண்டாடிக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு அவருடைய நினைவு நாள். ஸோ அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு அவரை பற்றின ஒரு சில விஷயங்களோடு சேர்த்து அவரை பற்றி நினைவு கூர்ந்திருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து விஜயகாந்த் அவர்களுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.